இங்கே படுத்துக்கிறியா? ஒரே நிமிஷம் இருங்க. அவங்களுக்கு உள்ள ரூமில் படுக்க வச்சேன், அவங்களுக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கான். அதனால இங்கே வந்து ஹாலில் வந்துட்டாங்க. அதனால் வந்து அவங்க ஏற்கனவே இது மாதிரியான இருந்தது. எங்கள் அம்மா வந்து அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. உண்மையை நான் சொல்கிறேன். தயவுசெய்து கமாண்டு போடுறவங்க நான் கொஞ்ச நேரம் கழித்து படிக்கிறேன், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் என் எதுக்காக வீடியோ போடல, இல்லை நான் என்ன நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் கமாண்டே படிக்கல. தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. யாரும் பேட் கமெண்ட்ஸும் தயவுசெய்து போடாதீங்க, சரிங்களா? அக்கா நீங்கள் மூக்குத்தி போடலையா? அது ரொம்ப அவசியமாமா? அதனால வந்து இவ்வளோ நாள் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது கொஞ்சம் சின்ன வலியாக இருக்கும் போதே அவங்க பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு ரெண்டு டைம் அந்த மாதிரி வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் போல் இருக்குது, ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு தாய்லம் எடுத்து தேய்ச்சி அது வந்து ஹார்ட் அட்டாக்குன்றது இப்போ தெரியுது. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணுற அளவுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் இருந்திருக்கு. அவங்க அதை கேஷுவலாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால் யாருக்குமே ஒரு சின்ன தலைவலியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் பாருங்கள். அது திரும்ப வருதுன்னா திருப்பி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். நம்மளே டாக்டர் கிடையாது, எதையுமே முடிவு பண்ணிக்கிறதுக்கு நம்ம டாக்டர் கிடையாது. அதுதான் ஒரு ஹெல்த்து அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே இருக்க வேண்டியது தான். ஏன்னா நமக்கு சொத்து பத்து பணம் நகை எதுவுமே நம்ம கூட வராது. நம்ம கூட இருக்கிற இந்த உடம்பு தான் நம்மளை ஏங்குது. நம்ம வெளியில் போனோனாலும் எங்கே வரணுன்னாலும் அதுதான் நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணுது. நம்ம பாடியை வந்து பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் எங்கள் அம்மாவுக்கு நடந்த மாதிரியோ யாருக்கும் வரக்கூடாது. எங்களுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னே எனக்கு புரியவே இல்லை. லைனாக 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 வந்துக்கிட்டே இருக்குது. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எனக்கே வந்து வெறுப்பாக இருக்குது. என்னடா இது வாழ்க்கைன்ற மாதிரி ரொம்ப வெறுத்தே போச்சு எனக்கு. இப்படி தான் என் நிலமை போயிட்டுருக்கு. அதனால தான் நான் வீடியோ போட முடியல. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்களும் ஃபஸ்ட்டு உடம்பு அக்கறையாக பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை கேர் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நார்மலாகவே பேசலாம். நான் வீடியோ போடாததுக்கு காரணம், லைவ் வராததுக்கு காரணம் இதுதான். முத்துராமன், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகேந்திரன் வாங்க, எப்படி சுகமா? என்ன லைவ் போடலை? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை மகேந்திரன். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து வந்திருந்தது, மைல்டாக வந்திருந்தது. ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓகே, நல்லா இருக்காங்க. இன்னும் ஒன் வீக் அப்புறம் அவங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணணும்.
கௌதம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லேட்டாக வந்து உங்களை welcome பண்ணுறேன். I am also feeling same feeling all in and ஓ யாரும் இல்லாத போல இருக்கு. அப்படியா? சாரி. நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். எப்படின்னா நானும் இப்போ வந்து என் குடும்ப கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் லைவ் போட்டேன்னா பேசினா இல்லை போடாமல் கூட இருக்கலாம். ஆனால் டெய்லி வந்து அக்கா தம்பியாக வந்து நல்லா இருக்கீங்களா அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கான்னு ஒரு அக்கறையாக நீங்கள் கேட்குறீங்க. அதுக்காக தான் நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் உங்ககிட்டயும் நான் என்னோடய விஷயத்த என் ஃபேமிலியில் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்றதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே இல்லை. எனக்கும் வந்து கண்ட்ரோல் பண்ண தான் முடியல. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம உண்மையாகவே மனசு வலிக்க நம்ம ஒரு ஃபீல் பண்ணால் கூட அது வந்து வீடியோஸில் பார்க்கும்போது அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க வந்து என்ன இது என்னமோ அழுது வீடியோலாம் போடுறாங்கன்ற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் நான் வந்து என்னோட இது என்ன எனக்குள்ளேயே இருக்கட்டும். சோதனை மேல் சோதனை. ஆமாம், என்ன பண்ணுறது, அடுத்தடுத்து இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது. ராஜேஷ்குமார் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தினேஷ்குமார் லைவ்ல இருக்கீங்களா? அக்கா நீங்கள் கவலைப்படாத, தைரியமாக இரு இருக்கேன் தம்பி. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.